கணவனுக்காக ஒரு மனைவி ஏறெடுக்க வேண்டிய ஜெபம் அதுதான். இந்த நாளுடைய உபவாச ஜெபத்தில் நம்ம அதை தான் பண்ண போகிறோம். என் இருதயத்தில் முதல்ல வந்தது, கணவன் ரட்சிக்கப்படாமல் இருப்பாருன்னா முதல் ஜெபம் ரட்சிப்புக்கு தான் ஏறெடுக்கணும். ரட்சிக்கப்பட்ட கணவன் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. நான் சொல்றது உண்மைதானா? நான் ஏன் அனுபவத்தை சொல்றேன். பாஸ்டரை கையில் போடணும்னா ஜெபம் உபவாசம்னு உட்காந்துக்கிட்டா போதும். அது வரைக்கும் நான் தான் தண்ணி எடுத்துன்னு போய் கொடுக்கணும், நான் தான் காப்பி எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும். நான் உபவாசம் உட்காந்துக்கிட்டா ஜூஸ் குடிக்கிறியாமா, காப்பி குடிக்கிறியாமா, அம்மா ஜெபம் பண்றா பேசாம இரு. ஏன்? அவர் ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறதுனால எனக்கு அந்த கனம் கிடைக்குது. இதே ஆண்டவர் அறியாதவர்னா என்னத்தை ஜெபம் பண்ணி கிழிச்சேன்னு தூக்கி வீச மாட்டாங்க. இன்னைக்கு யாருடைய கணவர் ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்களோ அவங்க எல்லாம் இன்னைக்கு எந்தெந்த ஆண்டவர் பிள்ளைகள் நம்ம சபையில ஆகட்டும், இதை லைவ்ல பார்க்குற பிள்ளைகளாகட்டும், யாரெல்லாம் கணவருடைய ரட்சிப்புக்காக கண்ணீர் வடிக்கிறாங்களோ அவங்களோட சேர்ந்து நம்ம கண்ணீர் வடித்து ஜெபிக்கலாமா? ரட்சிக்கப்படாத கணவனோட வாழறது எவ்வளோ கஷ்டம். சர்ச்சுக்கு விட மாட்டாங்க. கிறிஸ்தவர் அல்லாத குடும்பத்துலேருந்து வந்தாங்கன்னா இந்த வெள்ளை ட்ரெஸ்ஸை போடுறது கூட வந்து தப்பாக பேசுவாங்க. எதுக்கு வெள்ளை ட்ரெஸ் போடுறேன், நம்மளுக்கு சர்ச்சுக்கு போகிறேன்னா விடுதலை, உடனே கணவர் போயிட்டு வான்னு சொல்லிடுவாங்க. உபவாசம் இருக்கணும், ஜெபம் பண்ணணும். வீட்டில் டிவியில் ஒரு ஏசப்பா ப்ரோக்ராம் போடணும்னா நமக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இன்னைக்கு வீட்டில் இல்லை. நமக்கு பிடிச்சதை நம்ம செஞ்சுட்டு ஜாலியாக இருக்கிறோம். ஆனால் அப்படி கணவர் ரட்சிக்கப்படாமல் அவங்க ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுடைய நிலைமையை நினச்சி பாருங்க. பாட்டு கேட்க முடியாது, சர்ச்சுக்கு போக முடியாது, பைபிளை கூட ஒளிச்சு வச்சு படிக்கிற சகோதரிகளை எனக்கு தெரியும். அதனால இன்றைக்குரிய முதல் ஜெபம் நம்ம யாருக்கு நம்ம எல்லாம் சேர்ந்து ஏறெடுக்க போறோம்னா, யாரெல்லாம் கணவனுடைய ரட்சிப்புக்காக காத்திருக்கிறாங்களோ அவங்க கூட சேர்ந்து நம்ம ஜெபிக்கலாமா? இவங்களுக்குள்ள இருக்கிற அந்த ரட்சிப்பு ஒரு நெருப்பு மாதிரி அவங்கள பட்சிக்கணும். ஜெபிக்கலாமா? முடிஞ்சா அப்படியே முழங்கால் போட்டுக்கலாம். முழங்கால் போட்டு எவரையும் ரட்சிக்க கூடாதபடி உங்க கரம் குறுகி போலையப்பா, எங்க ஜெபத்தை கேட்க கூடாதபடி உங்க செவிகள் மந்தமாக இல்லையப்பா. பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு வந்தார். மனுக்குலம் மாண்படைய வேண்டுமென்றே தன்னை ஜீவபலியாக ஒப்பு கொடுத்த தெய்வம். இந்த ஆன்லைன்ல பார்த்து கொண்டிருக்கிற அநேகருக்கு ஏக்கமா இருக்கலாம். உபவாசம்னா என் வீட்டுக்காரர் டீ கொண்டாந்து கொடுப்பாரு, ஜூஸ் கொடுப்பாருன்னு சொல்லும் பொழுது எனக்கு ஜெபம் பண்ணுன்னு சொல்ல கூட விடுதலை இல்லைன்னு அநேக இருதயம் தவிக்கிறதை என்னால் உணர முடிகிறது. நம்மளுடைய கண்ணீரின் ஜெபம் அந்த பிள்ளைகளுடைய கணவரை ரட்சிக்க முடியும். நினைச்சு பாருங்க, ஜெபிக்க கூட விடுதலை இல்லைன்னா ஒரு வீடு எப்படி இருக்கும்? ஆண்டவரை தேட கூட விடுதலை இல்லை.
இவங்க ஏசப்பா பாட்டு கேட்கணும் போது அங்கே சினிமா பாட்டு ஓடுச்சுன்னா எவ்வளோ வேதனை. இவங்க ஆண்டவரை தேடணும்னு உட்காரும் பொழுது அங்கே வந்து கிரிக்கெட்டும் ஆண்டவருக்கு பிரியமில்லாதது வீட்டில் இரைச்சல் கேட்கும் பொழுது எப்படி இருக்கும்? கொஞ்சம் அவங்க கஷ்டத்தை நினச்சி பார்த்து நம்ம எல்லாரும் ஜெபிக்கலாமா? ஒரு மனைவிக்கு கிரீடம், ரட்சிக்கப்பட்ட மனைவிக்கு கிரீடம் அந்த கணவன் ரட்சிக்கப்படுவதுதான். ரட்சிக்கப்பட்ட மனைவியின் முதல் ஊழியம், முதல் ஆத்துமா கணவனை ஆண்டவருக்குள்ள கொண்டு வர்றதான். ஜெபிக்கலாமா? ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, உங்க பிள்ளைகள் படுகிற பாட நீங்க பாருங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் விடுகிற பெருமூச்சு உங்க சமூகத்தை வந்து எட்டியதில்லப்பா. ஆண்டவரே, அவர்கள் இடுகிற பெருமூச்சு நிமித்தம் நீர் மௌனமாயிராமல் ஆண்டவரே ரட்சகனை எழுப்பினது நிச்சயமானால், ஆங்காங்கே இருக்கிற உமது பிள்ளைகள் ரட்சிப்பில்லாத கணவனோரோட எப்படி உம்மை தேட முடியும் ஆண்டவரே? அவங்களுடைய ஜெபங்கள் இத்தனை நாள் ஆண்டவரே உங்க சமூகத்தை வந்து எட்டாவிட்டாலும் இன்றைக்கு உபவாசத்தோடு நாங்க ஏறெடுக்கிறோம். உங்க கைகள் அவர்களை ரட்சிக்க கூடாதபடி குறுகவில்லை, எங்க ஜெபத்தை கேட்க கூடாதபடிக்கு உங்க செவிகள் மந்தமாக இல்லை ஆண்டவரே. இந்த ரட்சண்யம் எனும் பேழைக்குள்ள முழுவது குடும்பமாய், பேழைக்குள்ள நோவ குடும்பமாய் அழைத்து கொண்டு வந்தீரையா ஆண்டவரே. பிள்ளைகள் எல்லாம் குடும்பமாய், கணவனாய் மனைவியாய் அப்பா ஒரு மனமாய் அவர்கள் கிட்டி சேர கர்த்தருடைய கரம் இன்றைக்கு உங்க பிள்ளைகள் மேல வருவதாக, வருவதாக. அவங்க கண்ணீரின் ஜெபங்கள் உங்க சமூகத்தை வந்து எட்டுவதாக. உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாத. தெரிந்தவர்கள் பாடுங்க, அல்லாதவங்க ஜெபிங்க. யாருடைய கணவர் ரட்சிக்கப்படணும்னு இருக்கிறீங்களோ இந்த ஜெபம் ஆண்டவருக்கு சித்தம். அவரை நீங்க ரட்சிக்கணும் ஆண்டவரே. இந்த ஆண்டு அது நடக்கணும். திரும்ப திரும்ப சொல்வோமா? உங்க கைகள் குறுகவில்லை உம்மால். யார் ஆண்டவர் ரட்சிக்கணுமோ அவங்க பேரை சொல்லி அவரை ரட்சிக்க கூடாதபடி கைகள் குறுகவில்லை உம்மா. ஏ திரும்ப திரும்ப சொல்லுவோமா? ரட்சிக்கப்பட வேண்டிய மனதில் பெயர்களை மனதில் நினைத்து குறுகவில்லை உம்மால். இன்னும் ஒரு விசை சொல்வோமா? உங்க கைகள் குறுகவில்லை உம்மா, எதுவும் இல்லை உம்மால் கூடாத எதுவும் இல்லை உம்மா. நடந்ததை எல்லாம் நன்மைக்காக, நடத்திடும் பாதைகளும் நன்மைக்காக, அனுமதித்ததெல்லாம் நான் படுகிற பாடுகள் உமக்கு மறைவாக்கப்பட்டதல்ல, நன்மைக்காக. அதின் அதின் காலத்தில் நேர்த்தியாய் செம்மையாய் காக செய்து முடிப்பீர். அதினதின் காலத்தில் செம்மையாய் எனக்காக யாவும் செய்து முடிப்பீர். உங்க ஏசையா ஏசையா உம்மா எதுவும் இல்லையே, உங்க கைகள் குறுகவில்லை, உம்மா எதுவும் இல்லை, உம்மால் கூடாது ஒன்றுமில்லை, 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 எதுவும் இல்லை. மெய்யாக எங்க ஜெபத்தை கேட்டு உம்மை அறிந்த பிள்ளைகள், மனைவிமார்கள், அவங்க கூப்பிடுறதுக்கு முன்ன ஒரு நாள் கணவன் கிளம்பி நீ போகிற ஆலயத்திற்கு உன்னோட நான் வரேன்னு சொல்ற நாள் துரிதமாகட்டும் ஐயா. தாவீதுடைய வஸ்திரத்தை உங்களை பத்து பேர் பிடித்து கொண்டு உன்னோடு கூட நாங்க ஆராதிக்க வரோம், உன்னுடைய தேவன் என்னுடைய தேவன் என்று புறஜாதிய மதத்தினுடைய ரூத் நகோமியை விடாம பற்றி கொண்டது போல இது எப்படி ஆகும் என் ஆண்டவனே, இது நடக்க சாத்தியமே இல்லைன்னு ஏக்க பெருமூச்சில எந்தெந்த பிள்ளைகள் இன்னைக்கு கண்ணீர் வடிக்கிறார்களோ அந்த கண்ணீர் தெய்வத்துடைய சமூகத்தை வந்து எட்டுவதாக, அவர்கள் இடுகிற ஏக்க பெருமூச்சுகள் உங்க சன்னிதானத்தை வந்து அசைப்பதாக. உம்மால் கூடாதது எதுவும் இல்லை, உம்மால் கூடாதது எதுவும் இல்லை, உம்மால் கூடாதது எதுவும் இல்லை. உன் ஆகாரத்தை தண்ணீர்களின் மேல போடு, அநேக நாட்களுக்கு பின்பு அதன் பலனை காண்பாயின்னு சொன்னீங்கப்பா. அநேக நாள் வெயிட் பண்ண கூட எங்க பிள்ளைங்களுக்கு தெம்பு இல்லை. பெருமூச்சினால அவர்கள் ஆத்துமா இளைத்திருக்கிறது, வடிக்கிறதற்கு கண்ணீரும் இல்லாம அவங்க கண்கள் வறண்டிருக்கிறது, பேசுவதற்கு பலன் இல்லாமல் இருதயம் பலட்சயப்பட்டு போயிருக்கிறது. நெடுநாள் காத்திருக்கிறாங்க. விரும்பினது ஜீவ விருட்சம் போல இந்த ஆண்டு நடு வருஷங்களின் நடுவில் உமது கிரியை உயிர்ப்பிக்கப்படுவதாக, ஜனங்களின் நடுவிலே அதை விளங்க பண்ணுவீராக, கோபித்தால இரக்கத்தை நினைத்தருளுவீராக. வருஷத்தின் நடுவிலே பூமியின் மேலே நிற்கிற தேவனாகிய கர்த்தர் பிள்ளைகள் இடுகிற பெருமூச்சு நிமித்தம் எல்லாரையும் ரட்சிக்கும்படி உமது கரம் பரலோகத்திலிருந்து அவர்கள் எந்த திசையில எந்த மூலையில இருந்தாலும் நீட்டப்படுவதாக. உம்மா கூடாதது எதுவும் இல்லை, உம்மா கூடாதது எதுவும் இல்லை.
அல்லேலூயா. அவருடைய இருதயத்துல ஆண்டவர் சொன்னது என்னமோ உண்மை சிஸ்டர், ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்ததெல்லாம் உண்மை. ஆனா நடக்கிறதுக்கான ஒரு சின்ன ஏது கூட என் வாழ்க்கையில இல்லை. பெருமழைன்னு சொல்றாரு, ஒரு சின்ன உள்ளங்கை அளவு மேகத்தை கூட நான் பார்க்கல. இவருடைய இருதயம் மாறும்னு எனக்கு நம்பிக்கையே இல்லை. அநேகர் கணவரை குறித்து நினைக்கலாம், அவர் மாறுவதற்கான சாத்தியம் கொஞ்சம் கூட இல்லை. இருக்க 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 பிரச்சனை அதிகமாயிட்டே இருக்கு, கழுத்து வரைக்கும் வந்துருச்சு. ஒன்று நான் சாகணும், இல்லைன்னா டைவர்ஸ் பண்ணணும். வெளிய வார்த்தையால சொல்ல கூட முடியாத அளவு சித்திரவதைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறவர்கள் உண்டு. அவர்களை பார்த்து இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை, அந்து எனக்கு லேசான காரியம் ஆண்டவர் சொல்றார். இந்த விஷயத்துல நான் உனக்கு அனுக்கிரகம் பண்ணலன்னு ஆண்டவர் சொல்றார். நம்பவே முடியலன்னா கூட உங்க வார்த்தையை நான் நம்புற ஆண்டவரேன்னு சொல்லுறீங்களா? எனக்காக யாவையும் அவர் செய்வார், வேற யாருக்காகவும் இல்லை. நான் அவரை நம்புறேன்ல, அந்த ஒரு நம்பிக்கைக்காக. நம்புறதுக்கு சாத்தியமே இல்லாம கூட ஒரு ஆமேன்னு சொன்னல, அந்த ஒரு ஆமேனுக்காக, எனக்காக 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 எழுந்து யுத்தம் பண்ணுவார், எழுந்து வழக்காடுவார். ஓங்கிய தமது புயத்தை, பலத்த தமது புயத்தை என் வாழ்க்கையில வெளிப்படுத்துகிறவர். எனக்காக செய்த நினைத்ததை நிறைவேற்றி முடிக்காமல் அவர் அமருவது இல்லை. உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாதது எதுவும் இல்லை. அப்பாட்ட சொல்லுவோமா, நீங்க மறக்கலப்பா என்ன, நீங்க மறந்துட்டீங்கன்னு நான் நினைச்சது தப்புப்பா. ஆண்டவர் என்ன மறந்துட்டாருன்னு யாராவது சொன்னீங்கன்னா இந்த ஆராதனை உங்களுக்காகவே ஆண்டவர் நியமிச்சிருக்கிறார். அம்மா, உங்களை ஆண்டவர் மறக்கவே இல்லை. உங்க ஜெபம் இன்னும் ஆண்டவர் சமூகத்துல நினைப்பூட்டுதலா இருந்துட்டு தான் இருக்குது. எப்படி மறப்பார்? ரத்த சிந்தி மீட்ட ஆத்துமாவை அவர் எப்படி மறப்பார்? சிங்கத்தின் வாயிலிருந்து என்னை பிடுங்கி மீட்டு கொண்டாரே, என்னை எப்படி மறப்பார்? எனக்காக யாவையும் செய்பவரே, செய்து முடிப்பவரே, அப்பாட்ட கேளுங்க, எனக்காக செய்வீங்களாப்பா? யாராவது ஒண்ணு செய்யலைன்னா நம்ம சொல்வோம், will you do it for me? எனக்காக செய்வியா ப்ளீஸ்? அந்த மாதிரி ஆண்டவருக்கு அது செய்யறதுக்கு கால தாமதம் ஆனா கூட எனக்காக சீக்கிரமா செய்யுங்கன்னு அப்பாட்ட கேட்கலாமா? இந்த ரட்சிப்பு என்னால முடியாது, நான் எதிர்பார்க்கிற மாற்றம் என்னால முடியாது, அப்பாவால முடியும். எல் ஷடாய் சர்வ வல்லவரே, எல்லா செய்பவரே, இல்லாதவைகளை இருக்கின்றதாய் வரவழைப்பவரே.